ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டிஎஸ் இயற்கை உரம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் வேலூர். நாங்கள் வேலூரில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேலூரில் வந்து இப்போ புதுசாக ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. அது என்னென்னா, எட்நூறு ஏக்கரில் ஏரி ஏரியை சீரமைச்சு அங்கே வந்து பார்க்கு, போட்டிங் எல்லாமே வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எல்லாருக்குமே. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி. இந்த ஏரியை ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிச்சு. இன்னும் இருபது பர்சன்டேஜ் தான் வேலை இருக்குது. முடிஞ்சிச்சுன்னா வேலூருக்கே ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்கள்லாம் செம்ம ஜாலியாக விளையாடுவாங்க. இதில் போட்டிங்கு, ச பார்க்கு எல்லாமே வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நடந்துகிட்ருக்கு வேலை, அதை பாருங்கள், நடந்துகிட்ருக்கு பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த சைடில் வாக்கிங் போகிற மாதிரி எல்லாம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஈவினிங்கில் எல்லோரும் வாக்கிங் போயிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சன்லைட்டுக்கு அதுக்கும் செம்மையாக இருக்குது. நானும் போனேன், செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ இவ்வளோ பெரிய ஏரி பாருங்களேன், பாருங்கள். ஃபுல்லாக கேட்டெல்லாம் போட்டுட்டு செம்மையாக பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தான் வேலை, இன்னும் ஒரு மூணு மாதத்துல முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள், எட்நூறு ஏக்கர் இது. எல்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாளில் செம்மையாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வேலூரில் காட்பாடி ஏரி ஏரி ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. தண்ணியெல்லாம் எல்லாமே ஃபில் பண்ணி போட்டிங், அதுக்கப்புறம் பார்க்கு, என்னென்னவோ பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேலூரே செமையாக மாறப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடிக்கு என்னென்ன நடக்குதுன்னு நாங்கள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.